Mount Washington எவ்வளோ பனியாக இருக்குது பாருங்கள். எல்லோரும் நிறைய விளையாடுறாங்க, சூப்பராக இருக்குது. அப்புறம் நுரை தான் கேப்பச்சினோ காஃபி. செடியிலெல்லாம் ஒயிட் பெயிண்ட் அடித்த மாதிரி பனி. இப்போ இந்த ரெட் இங்கே ஒரு கஃபே இருக்குது. கஃபே வாசலில் நான் இருக்கேன். இப்போ இதுதான் அந்த Mount Washington உள்ளே வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இங்கே எல்லோரும் பண்ணுறது. அந்த மேலே வரைக்கும் போவாங்க. ஸ்னோ போர்டிங், ஸ்கீயிங் எல்லாமே நடக்கும். இதுக்கு எல்லாம் வந்து அதுக்கு உண்டான சாமான்கள், இந்த snow board பண்ணுறதுக்கு உள்ளது. அப்புறம் அந்த ஸ்னோவை வந்து எடுக்கிறதுக்கு ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அதெல்லாம் வச்சுட்டு எல்லாம் பண்ணுவாங்க. இந்த இப்போ நான் வந்து ரெஸ்டாரண்ட் வாசலில் இருக்கேன். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இந்த வீக்கு தான் வந்து ஆரம்பிச்சிருக்கு. எகெயின் ஜனவரியில் ஒரு தடவை வரப்போகிறோம். இப்போ வந்து ஜஸ்ட்டு ஸ்டார்டிங்னால இங்கே வந்திருக்கோம். ஏங்க சிகரெட்லாம் பிடிக்கலைங்க, புகை வருது, அவ்வளோ பனி. பாருங்க எல்லாரும் ஸ்கேட்டிங் பண்ணிட்டு தான். இப்போ பாரு புகை வருதா? ஏங்க சிகரெட்லாம் பிடிக்கலைங்க, புகை வருது, அவ்வளோ பனி. பாருங்க எல்லாரும் ஸ்கேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க, snow boarding, ஸ்கேட்டிங். நான் வந்து சும்மா இங்கே உள்ளே இருக்கேன். செம்ம குளிர். அவ்வளவும் போட்டால் ஒரு ஃபேஸ் மட்டும்தான் கொஞ்சோண்டு தெரியறது. உள்ளே வந்து வின்டர் க்ளோத்திங் அதுவும் போட்டு, அதுக்கப்புறம் நார்மல் ட்ரெஸ் போட்டு, அதுக்கப்புறம் ஜாக்கெட் போட்டு, கையில் க்ளவுஸையும் போட்டு முடியலை. அப்போ இந்த க்ளவுஸ் எல்லாம் போட்டு வீடியோ எடுக்க முடியல. திரும்ப கழட்டிட்டு க்ளவுஸை கழட்டிட்டு ஒரு கையில், அதுக்கப்புறம் போய் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். செம்மையாக இருக்குது. கையில் க்ளவுஸ் எல்லாம் போட்டு தான் இருக்க வேண்டியிருக்கு. இப்போ இது வந்து சும்மா நான் கீழே தான் இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பூ மாதிரி இருக்குது, அப்படியே உடையுது பாருங்க. பட் மேலே போக போக அப்படியே ஹார்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து பூ மாதிரி இருக்கும். இதில் ஏறணுன்னா வழுக்கி விட்டுடும். ஹார்டாக இருந்தால் வழுக்காது, இதில் ஏறினா தான் வழுக்கும். இந்த பாருங்கள் நிறைய பேர் போயிருக்காங்க. பூட்ஸோட கால் தெரியுது பாருங்கள். அவ்வளோதான். இந்தோ இந்த நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்களா, பசங்கள்லாம் பெரியவங்க அந்த விஞ்சில் போயிட்டு போகிறாங்க. அவ்வளோதான். Mount Washington snow boarding, skating அதெல்லாம் பண்ணலாம்.
இப்போ வந்து ஒரு கப்புச்சினோ காஃபி வாங்கியிருக்கேன். கேப்புச்சினோ காஃபி அதை குடிக்க போகிறேன். இப்போ செம்ம நுரையாக இருக்குது. இதான் அந்த காஃபியில் கொஞ்சம் தான் இருக்கும், பாக்கி பூரா நுரை தான். கேப்புச்சினோ காஃபி கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா சுகர் போட்டிருக்கேன், கண்ட்ரி சுகர். வா, எவ்வளோ ஃப்ராத்தியாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் நுரை தான் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ அப்படியே கொஞ்சம் மத்தியானம் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து லஞ்சுக்கு அப்படியே வெளியில் போகிறாங்க. அப்படியே லஞ்சு சாப்பிட்றதுக்கு அப்படியே வராங்க வெளியில். இப்போது மத்தியானம் இங்கே 2 மணி ஆகுது. இதெல்லாம் இந்த கிளாஸ்க்கு ரெண்ட்டுக்கு விடுறதுக்காக உள்ளது. இதோ இது பூரா வந்து நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு வச்சு எடுத்துக்கலாம். கார் எவ்வளோ நிற்கிது பாருங்கள், கார் பார்க்கிங். மத்தியானம் ஆயிடுச்சு. வா, இப்போ மத்தியானங்கிறதுனால அப்படியே பனி படிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. 2 மணிக்கே அப்படியே பனி படிய ஆரம்பிச்சிருச்சு. 3, 3:30 வரைக்கும் தான் இங்கே அலவுடு. அதுக்கப்புறம் வந்து இருட்டிடும், அதோட எல்லாம் ஸ்டாப் ஆகிடும். இப்போவே அப்படியே பனியாக தெரியுது. 2 மணி ஆயிடுச்சு. சைடில் இப்படி இருக்குது.